படைப்பில் என்னென்னலாம் இருக்குது, எப்படி இயங்குதுங்கிறத அறிவு உதவும். அறிவை வச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு உதவும்.
ம்.
ஞானம் படைப்புன்னா என்ன, அதனுடைய பிரம்மாண்டம்னா என்ன, எதுக்காக இப்படிலாம் படைச்சாருன்னு சொல்லி ஞானம்தான் சொல்லும், அறிவு சொல்லாது, அறிவு காட்டாது.
ஓ! அறிவு. ஓகே. ம்.
ஏன் வந்து நமக்கு வந்து தாய் தந்தை வழியாக நாம் பிறந்து வரணும், நேரடியாக படைக்காம ஏன் தாய் தந்தை வழியாக பிறந்து வரணும் அப்படின்னு சொன்னோன்னா,
ம். ம். சொன்னீங்க. அதான் இப்போ கடைசியா பேசணும்.
இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவர் உடம்ப படைச்சு படைச்சு கொடுத்துட்ருக்கணும்
ம்.
இல்லை, அது பெரிய தனிப்பட்ட வேலையாயிடும்.
ம்.
அதனால் ஒரு சுழற்சியை உருவாக்கிட்டு அந்த சுழற்சி வந்து அதுவாக இயங்குற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது.
ம். ம்.
ஒரு குழந்தை பிறக்குது, வளருது, அதுக்கு அதே மாதிரி இன்னொரு குழந்தை அந்த பக்கம் பிறக்குது, இது ஆணாக பிறக்குது, அது பெண்ணாக பிறக்குது, அது சந்திக்குது, ரெண்டு வந்து அடுத்த சந்ததியை உருவாக்குது.
ம். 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 ஓகே.
மாதிரி இதே மாதிரி இந்த சைக்கிள் தொடர்ந்துட்டே இருக்கும். அப்போ வந்து இறைவன் வந்து ஒவ்வொரு தடவையும் நேரடியாக இறைவன் வந்து அந்த மாயாவில் கை வைக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
மூலப்பிரகிருதி இருக்கு இல்லையா, மூலப்பிரகிருதினா அசுத்த maya, அழிக்கவே முடியாது இல்லை அந்த சுண்ணாம்பை.
ம். மூலப்பிரகிருதி. சரி. ம். ஓகே சாமி.
அதில் அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் கை வச்சு மறுபடியும் மறுபடியும் உடம்பு படைக்க வேண்டியதில்லை.
ம்.
இது ஒரு மனுஷன் இருக்கான்னா அவன் சந்ததியை அவனே விருத்தி பண்ணிக்குவான்.
ம்.
மாடு இருக்குன்னா அது சந்ததியை அதுவே விருத்தி பண்ணிக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்படி அந்தந்த சந்ததியை அது அது விருத்தி பண்ணி இந்த புல்லாய் பூடாய் புழுவாயின்னு வந்து கடைசியாக மனுஷனாக வர்ற வரைக்கும் அது அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு போகிறதுக்கே ஒரு அமைப்பையே உருவாக்கிட்டார்.
ம். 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 ம்.
மாயால இவ்வளோ இருக்கு, இதெல்லாம் maya தான்.
ம். ம்.
எதுக்காக பந்தபாசத்தை கொடுக்கணும்?
ம்.
சரி, மனுஷனாக பிறந்தால் தான் கிடைத்தேற முடியும்.
ஓகே.
ஃபுல்லாவோ இந்த அமீபான்னு ஒன்று இருக்குல்ல, அமீபானா அதுக்கு உடம்பு கிடையாது, பாக்டீரியா மாதிரி, அது கைகால் கிடையாது.
ம். ஆமா சாமி. ம். ம்.
இந்த ஜெல்லி ஃபிஷ் இருக்குல்ல, ஜெல்லி ஃபிஷ் மாதிரி இருக்கும், ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது, ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ம். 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 ஓகே.
அதுக்கெல்லாம் ஞானம் கொடுத்தா அதுக்கே முக்தி கொடுத்துக்கலாம்ல, ஏன் மனுஷனாக படைச்சு முக்தி கொடுக்கணும்? அதிலே படைச்சிக்கலாம்ல, எதுக்கு இவ்வளோ பரிணாம மாற்றம்?
ஆமா சாமி.
ஆன்மாக்கு சுத்தமாக அறிவு கிடையாது.
ம். ஓகே.
அறிதல் அப்படின்னா
ம்.
அறிதல்ங்கிற வார்த்தைன்னு என்னென்னு அதுக்கு தெரியாது. அவ்வளவுதான் அதனுடைய ஞானமே. சுத்தமாக ஞானம் கிடையாது ஆன்மாவுக்கு.
ம். ம்.
அந்த லட்சணம் தான் ஆன்மாவுடைய லட்சணமே, அதுதான்.
ம்.
ஒண்ணுமே தெரியாது அதுக்கு.
ம்.
பிறந்த குழந்தை இருக்குல்ல, அதுக்கு என்ன தெரியும்?
ம். ஒண்ணும் தெரியாது சாமி.
அதுக்கு பசிக்குதுன்னு அதுக்கு தெரியும், வயிறு காய் விட்டு கத்தும்.
ம். அதுக்கு தெரியும். ஆமா. ஆ.
ஆனா கருவில் இருக்குது இல்ல, கருமுட்டை உருவாயிருக்குல்ல, அந்த கருமுட்டைக்கு என்ன தெரியும்?
ம். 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 ஆமா.
பசிக்குதுன்னு அதுக்கு தெரியுமா? இதுதான் ஆன்மாவுடைய நிலை.
தெரியாது சாமி. ஆ.
அதுக்கு எந்த கருவியும் இல்லை.
ம்.
குழந்தைக்காவது வாய் இருக்கு, கண்ணு மூக்கு வாய் இதெல்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
பசிச்சா வாய் விட்டு அழுகும். குழந்தைக்காவது அழுகும், கருவிகள் இருக்கு அதுக்கு.
Okay sir. Okay.
At least இந்த கருவியிலாவது இருக்கு.
ம். ம்.
கருமுட்டைக்கு சுத்தமா கருவியிலே இல்லை. அப்ப அதுக்கு அறிவே இல்லை.
ம்.
அறிதல்ங்கிற வார்த்தைனே என்னன்னு தெரியாது. இதுதான் ஆன்மாவுடைய உண்மையான நிலை.
ம். ம்.
திருவருள் சேரலைன்னு ஆன்மாவுடைய நிலை என்னன்னா இதுதான்.
ம்.
சுத்தமான அஞ்ஞானம்னா இப்படிதான் இருக்கும்.
ம்.
இந்த கருமுட்டைக்கு நான் இருக்கிறேன்னா இல்லையான்னு அதுக்கு தெரியுமா? நாம தான் இந்த கருமுட்டை.
ம். ஓகே சார். வாய்ப்பு.
கொஞ்சம் யோகம் பண்ணி பாருங்க, நான் இருக்கிறேன்னா இல்லையா, என்னுடைய நிலை என்ன, எனக்கு பசிக்குதா, தூக்கம் வருதா, இதெல்லாம் ஏதாவது தெரியுமா?
ம். ம். ஓகே. ஒண்ணும் தெரிய வாய்ப்பு.
தன்னை பற்றி அறிதலே இருக்காது, அறிதலே இருக்காது.
அறிவே இருக்காது. ம்.
இந்த அறிதல்ங்கிறத முதல்ல தன் அறிதல் வரும், அப்புறம் இறைவன் அறிதல் வரும். இப்படி கருமுட்டை மாதிரிதான் அமீபா, எந்த கருவிகளும் அது கிடையாது.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து புழுக்கள் வரும்.
ம்.
புழுக்களுக்கு ஒரே ஒரு அறிவு இருக்கும், அதாவது ஒரு புலன்தான் இருக்கு.
ம்.
இப்படி ஒவ்வொன்றா வந்து வந்து புலன்கள் அதிகமாயிட்டே போகும் ஒவ்வொரு பரிணாமத்திலையும்.
ம்.
புல்லாகி பூடாகி புழுவாகி போகும்போது அந்த புல்லுக்கு வந்து ஸ்பரிசம் மட்டும்தான் இருக்கு.
ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு இதில் வந்திருக்கும், அந்த ஆடியோவை கேட்டுக்கோங்க.
ம். ஓகே சார். ம். ம்.
புல்லுக்கு ஒரு ஸ்பரிசம்தான் இருக்கு.
ம்.
அப்போ அது ஒரு அறிவு மட்டும். அந்த ஒரு அறிவு வச்சு இது இருக்கு இல்லையா, அறிதல், ஒரு அறிவு மட்டும் உற்பத்தி ஆகும்.
ஓகே. ம். ம்.
இந்த உலகத்தை படைப்பை தன்னை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கும்.
ம். ம்.
அப்போ அதுக்கு கொஞ்சம் விழிப்பு உண்டாகும்.
ம்.
இப்படி அடுத்து இன்னொரு புலன் கொடுக்கப்படும் புழுவுக்கு.
ம். ம். ம்.
அதனால் நடக்க முடியும், தொட்டா தெரியும், புல்லுக்கு தொட்டா தெரியும், நடக்க முடியாது.
ம். ம். ம்.
இப்போ ரெண்டு, இதை வச்சு இன்னும் உலகம்னா என்ன, நான்னா என்ன, முதல்ல ஆன்மாக்கு தன்னை தெரியணும்.
ம். ம்.
தன்னை அறியறதுக்கு கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் வேணும்.
ம்.
இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், தெரியாது.
ம்.
அந்த கருமுட்டையில் இருக்கிற மாதிரி தான் அஞ்ஞானத்திலே கிடக்கும். இருக்கிறேன்னா இல்லையான்னு கூட தெரியாது. பசிக்குதா தூக்கமா ஒன்றும் தெரியாது, கோமால் இருக்க மாதிரி அது. இப்படி ரெண்டு கருவிகள் வந்துருச்சு இப்போ, ஸ்பரிசம், இயக்கம்.
ம்.
அது தொட்டா தெரியும், நடக்குது இல்லை.
ஓகே. ம். ஆமா சாமி. ம்.
இப்படியே அடுத்து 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 போக புலன்கள் ஒவ்வொன்றும் அதிகமாகும்.
போக. ம். ம்.
இந்த புலன்கள் அதிகமாக அதிகமாக அறிவு அதிகமாகும்.
அறிவு அதிகமா.
ஆமாம், சரி, குழந்தை பிறக்குது இல்லை, இது வந்து இந்த இதனுடைய ரெஃபரன்ஸ் எதில் இருக்குன்னா
ம். ம். ம்.
2009 டைரியில முடிவில் இருக்கும்.
ஓகே.
நாய்க்குட்டி பிறக்குது இல்லை, நாய்க்குட்டிங்க இல்லை, பாலூட்டிகள்.
ம். ம்.
உதாரணத்துக்கு பாலூட்டிகள் பிறக்கும்போது எல்லா உறுப்பும் உடனே வேலை செய்யாது.
ம். ம். ம்.
நாய்க்குட்டி கண்ணு திறக்குது இல்லை,
கண்ணுக்கு 3 நாள் கழிச்சு. ஓகே.
3 நாள் இல்லை, 10 நாள் ஆகும்,
ம். 10 நாள்.
10 நாள் ஆகும்.
ம்.
அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அது காது கேட்க ஆரம்பிக்கும்.
ஓ! சரி, சரி, சரி.
முதல்ல எது அதுக்கு வேலை செய்யும்னா, எந்த உறுப்பு வேலை செய்யும்னா மூக்கு மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓ! சென்ஸ் ஒண்ணு தான் வந்துச்சு.
5 புலன்கள் ஒன்று மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓ!
ஏன்னா திடுதிப்புன்னு 5 புலன்களை கொடுத்தீங்கன்னா ஆன்மா ஸ்தம்பிச்சு போய் செத்துரும்.
ம். ம்.
அவ்வளோ அறிவை உடனே ஏற்றுக்க முடியாது. ஒரு குழந்தை இருக்கு, அதுகிட்ட கொண்டு போய் E = MC²னீங்கன்னா என்ன ஆகும்?
ம். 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 ம்.
புரியாது. அழுத்தி திணிச்சிங்கன்னா திணிக்க முடியாது, அது தாங்க முடியாது.
ம். முடியாது.
ஆன்மா வந்து ஏத்துக்காது.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டு வரும். மனுஷனுக்கே அப்படிதான். புல்லாகி பூடாகி வருதுன்னா அதே மாதிரிதான் இதுவும்.
ம்.
மனுஷன் இந்த குழந்தைக்கு இந்த நாய்க்குட்டி வந்து முதல்ல சுவாசம் மட்டும் அது கொடுக்கும் பிறந்த உடனே.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணும்? அது கத்துமா?
நடக்கிறது இருக்கு. கொஞ்சம் வாய்.
கத்துமா? பிறந்தோடனே கத்துமா?
ஆ, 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 ஆ.
கத்து கத்து.
மூச்சு முதல்ல வெளியே வரும், அப்புறம் வாய் செயல்பாட்டுக்கு வரும், அப்புறம் கை செயல்பாட்டுக்கு வரும், கடைசியாகத்தான் கண்ணும் காதும் செயல்பாட்டுக்கு வரும்.
ஆ, ஆமா. கத்தும். வாய்ஸ் அப்புறமா தான் கண்ணு வருது. ஓ!
இப்படி ஒவ்வொன்றா தான் தன்னை அறிதலும் உலகத்தை அறிதலும் நடக்கும்.
ம். ம்.
நேரடியாக 5 புலன்களால் தன்னை பார்த்தாலும் சரி, தன் இருப்பு நேரடியாக முழுசா தெரிஞ்சாலும், ஞானம் நேரடியாக உதயமானாலும், உலகம் முழுசா நேரடியாக தெரிஞ்சாலும் ஸ்தம்பிச்சு போயிடும்.
ம். ம். ஓ! ஸ்தம்பா.
பிரெயின் வெடிச்சிருன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பிளாஸ்ட் ஆகிடும், தாங்க முடியாம.
ம். Okay, okay.
நமக்கு ஆசனா பண்றோம், ஆசனா பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே அப்படியே அப்புறம் ஹார்டான ஆசனத்துக்கு போகிறோம்.
ம். ஆமா, ஆமா சார்.
நேரடியாக போய் உடனே கடைசியில் வலுவான ஆசனம் கடைசியாக தானே போடுறோம்.
ஹார்டா போனா ம். ஆமா சார்.
எடுத்த உடனே போடுறது இல்லை.
ம். ம்.
அப்படி போட்டால் என்ன ஆகும்? நரம்பு வெடிச்சிரும், நரம்பு வெடிச்சிரும் இந்த ப்ரெஷரில்.
ரொம்ப வெடிச்சிடும். அறுத்து. ம். ம்.
எடுத்த உடனே ஹை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஆசனத்தை போட்டிங்கன்னு வைங்க, நரம்பு அந்த இடத்துல வெடிச்சிரும், குறைஞ்சபட்சம் ரத்தம் கட்டிக்கும், இல்லை ஏதாவது பண்ணிடும்ல, ஸ்தம்பிச்சு போயிடும் அல்லது வெடிச்சிரும்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
இப்படி ஆன்மாவுக்கு தன்னறிதலும், அதான் ஆத்ம ஞானத்தையும் இறை ஞானத்தையும் நேரடியாக கொடுத்தா அதனால ஏற்றுக்க முடியாது, அந்த பக்குவம் இருக்காது.
ம். ம். ம்.
ஒன்றா வந்து மதி பிறண்டு போயிடும், இல்லை செத்துரும்.
ம். ம். Okay sir. Okay.
அதனால ஒவ்வொரு கருவிகளாக கொடுத்து ஒவ்வொரு கருவியோடையும் உலகத்தையும் தன்னையும் தொடர்புபடுத்தி தன் அறிவை வளர்த்துக்கும்.
ம். ம்.
நான் யார் நான் யாருங்கிறத வளர்த்துக்கும்.
ம்.
நான் புழு, எனக்கு பசிக்கும், எனக்கு தூக்கம் வரும்.
ம். ம்.
இதே மாதிரி மனுஷனா வந்து ஒவ்வொரு கருவியா வந்து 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 எடுத்த உடனே மனுஷனுக்கும் 5 கருவியும் உடனே வர்றதில்லை.
ம். ம்.
குழந்தை பிறந்த உடனே மூச்சு சுவாசம்தான் வரும், அப்புறம்தான் வாய் திறக்கும், அப்புறம் அது கையை காலை உதைக்கும், பிறகுதான் கண்ணு திறக்கும், காது கேட்கும்.
ம். ம். ம்.
நாய்க்குட்டி காது கேட்காது, ரொம்ப நாள் ஆகும்.
ஓ! ஓ!
கண்ணு திறந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் காது திறக்கும்.
கண்ணு. ஓ! காது. Okay, okay.
ம்.
ஏன்னா நேரடியாக வந்து எடுத்த உடனே 5 புலன்களும் திறந்து திடீர்னு ஒரு வெளிச்சம், திடீர்னு சத்தம், இதெல்லாம் உடனடியாக கருவுக்குள்ள எதுவுமே அது கேட்கல.
ம். ம். சத்தம் எல்லாத்தையும் ஒன்று. ம். Okay, okay.
திடீர்னு உலகம் 5 வழியாகவும் உள்ள நுழைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, மண்டை தாங்காது, பிசிக்கலாகவே தாங்காது.
ம். ம்.
அப்போ ஒவ்வொன்றுக்கா வந்து படைப்புல இறைவன் பக்குவப்படுத்துறான் ஆன்மாவை.
ம்.
ஆன்மாவை நேரடியாக மனுஷனா கொண்டு வர முடியாது. கொண்டு வந்தா அந்த ஆன்மா தாங்காது.
ஓகே.
எல்லா உயிரினங்கள் பாலூட்டிகள் எல்லாத்துக்குமே 5 புலன் இருந்தாலும் மனுஷனுடைய 5 புலன்களும் மாட்டினுடைய மானினுடைய 5 புலன்களும் வித்தியாசம்.
ம். ம். ம்.
அது உலகத்தை பார்க்கறதுக்கும் இது உலகத்தை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
Okay sir.
ஏன்னா மனுஷனுக்கு கைன்னு ஒன்று இருக்கு, குரங்குக்கும் கைன்னு ஒன்று இருக்கு.
ஆ. ஆமாங்க.
ஆனா அதனுடைய செயல்பாட்டு, அதனுடைய 5 புலன்களுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ம்.
எவல்யூஷன்லேயே நிறைய வித்தியாசம் இருக்கு. அது உலகத்தை அனுபவிச்சு தன் அறிவு அதுக்கு இருக்கிறதுக்கும் மனுஷனுக்கு இருக்கிறதுக்கும் வேற, அதாவது Ego வே வேற வேற.
ம். Okay, okay. ம்.
5 புலன்கள் பாலூட்டிகளுக்கு எல்லாமே இருந்தாலும் அதையும் மெல்ல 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 தான் வந்து தீவிரப்படுத்திட்டு வர்றது.
ம்.
நெருப்பை ஒவ்வொரு டிகிரியா டெம்பரேச்சர் அதிகப்படுத்துற மாதிரி தன்னுடைய ஆன்ம நான் யாருங்கிற அறிவையே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பாரு.
ம்.
நேரடியாக கொடுத்தா தாங்க முடியாது நம்மளால.
Okay, okay. ம்.
திடீர்னு 1000 வாட்ஸை கண்ணு பார்த்தா குருடாயிடும்.
ம். ஓகே, ஓகே. ம்.
நேரடியாக ஞானம் உதயமானா இப்படி பேதலிச்சிடும்.
ம்.
அதனால கொஞ்சம் கொஞ்சமா உலகத்தையும் உலகம்ங்கிற அறிவையும் தான் யாருங்கிற அறிவையும் கடைசியா இறைவன்னா என்னங்கிற அறிவையும் கொடுக்கும்.
ம்.
இதுக்கு ஒவ்வொரு புலனாக கொடுத்து பக்குவப்படுத்தும்.
ம்.
ஒவ்வொரு புலனாக கொடுத்து உலக அறிவு தன்னறிவு இது வரும். இதுக்கப்புறம் இன்னும் 2 புலன்கள் கொடுத்து உலக அறிவு தன்னறிவு வரும். அப்புறம் 5 புலன்கள் கொடுத்து உலக அறிவு தன்னறிவு வரும். இன்னும் அதிகப்படுத்தும்.
ம்.
இந்த ஞானேந்திரியங்கள் இருக்குல்ல, நாய் பூனைக்கெல்லாம் ஞானேந்திரியம் ரொம்ப கம்மி,
ஓகே சாமி. ம். ஆமாம்.
இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் அது எப்போவாவது தான் கனவே காணும்.
ஓ!
அதுக்கு கனவு நிலையே கிடையாது. அதுக்கு ஜாக்கிரதை சுளுத்தி ரெண்டை தவிர ஒன்றும் இல்லை.
Okay, okay. ம்.
இதுல துரியம் அறியத்தை எப்படி கொடுக்கறது? அதுக்கு
இப்படி வாய்ப்பு ஆ.
மண்டை தெரிச்சிரும். நேரடியாக ஒருத்தனுக்கு துரியம் கொடுத்தா அவனுக்கு சாமி ஆடுவான், சும்மாவே சாமி ஆடுவான். இப்ப மனுஷனாலே துரியத்தை தாங்க முடியல.
துரியத்தை
துரியம் வந்து அறிவின் விழிப்பு நிலை.
ம்.
ரொம்ப நேரம் ஜாக்கிரதையில அவனால் இருக்க முடியல, டயர்டாகவே தூங்குதுங்கிறான். அப்ப எப்பவுமே விழிப்பா இருக்கக்கூடிய துரிய நிலை அவனுக்கு எப்ப கொடுக்கறது, எப்படி கொடுக்கறது, தாங்க மாட்டான். அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா புலன்களை பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது.
ம்.
இந்த பிறப்புகள் ஏன் புல்லா பிறந்து பூடா பிறந்து மனுஷனா வரணும்னா, நேரடியாக நம்மளால மனுஷனா பிறந்தா ஆன்மா அதை தாங்காது, அந்த பாரத்தை தாங்காது.
ம். ஃபுல் ஆ. ம். ம்.
அதனாலதான் ஒவ்வொன்றா கொடுத்து வர்றது. சரி, இப்படி ஒவ்வொன்றா கொடுத்து வரும்போது இந்த புலன்களுக்குள்ளேயே அதுக்கு இன்னொரு பேர் கருவிகள்னு பேர்.
ம். ஓகே சாமி.
ஒவ்வொரு கருவியை அதிகப்படுத்திக்கிட்டே வருவார்.
ம்.
கருவிகள் அதிகமாக அதிகமாக ஒரு மிஷின்ல வந்து பார்ட்ஸ் நிறைய இருக்கு.
ம்.
அப்போ மிஷின் பெருசாகிட்டே இருக்கும், அளவில் இல்லை.
ஓகே. ஆ.
அப்போ இப்போ மிஷின் ஆமாம் செயல்பாட்டில் அதனுடைய வீரியமும் பெருசாகிட்டே இருக்கும்.
செயல்பாட்டில். ம். ம். ம்.
இப்போ ஒவ்வொரு கருவியை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அதுக்கு உணவு அதிகமாக கொடுக்கணும்.
ம். ம்.
யானைக்கு 5 புலன் இருக்கு, அமீபாக்கு ஒரே ஒரு புலன் தான், ஸ்பைஸை மட்டும்தான்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதுக்கு ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்கிருமியை பிடிச்சி தின்னா அதுக்கு வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ, ஓகே. ம். ம். போதும் போதும். ம்.
புழுவுக்கு இலையில போய் ஒரு சின்ன ஒரு கடி முடிஞ்சுது.
ஆ. ம். ம்.
ஏன்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு புலன் தான்.
ஓகே.
இது புலன்கள் அதிகமாக அதிகமாக உணவு நிறைய கொடுக்கணும்.
அதிகம். ஓகே. ம்.
அப்ப உணவு நிறைய கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கறது? புலன்கள் வளர்றதுக்கும் காலம் இருக்குல்ல.
ஆமாம் சாமி. ம்.
புலன்கள்
ம்.
உலகத்தை பார்த்து இந்த ஒவ்வொரு உயிரா படைச்சு அந்த ஒவ்வொரு உயிருக்கும் பரிணாமத்துக்கும் புல்லா பூடா இருக்கும்போது ஒவ்வொரு கருவியா அதிகப்படுத்திட்டே வராரு.
ம். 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 ம்.
ஏன்?
ம்.
அதே மாதிரி மனுஷனா பிறந்த பிற்பாடும் நமக்கு 5 புலன்கள் இயங்கினாலும் இந்த கண்ணு மெச்சூர்டாக இருக்குன்னு ஒரு வயசு இருக்கு.
ம். ம்.
14 வயசுல தான் நம்ம மூளையும் மெச்சூர்ட் ஆகுமா.
ஆமா. ஆமா சாமி. ஆமா. அது ஒரு ஸ்டேஜ் சொல்றாங்க. ஆமா.
இந்த 10 இல்லை 10 16 வயசுல தான் வந்து நம்ம போன்ஸே ஸ்ட்ரக்சரே முழுசே ஆகும்.
ஸ்ட்ரென்த்து ஃபுல்லா வரும். ஆமா.
அப்ப 5 கருவிகளை பிறக்கும் போதே கொடுத்தாலும் அதுக மெல்ல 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 அதுக பக்குவப்பட்டு வைக்கிறதுக்கும் அதையும் மெதுவாக தான் நடத்துறாரு.
ம். மெச்சூர். ம்.
ஏன்னா நேரடியாக வந்து போன்ஸ் சின்ன வயசுலயே வந்து ஃபிக்ஸ்டாக கொடுத்துட்டா அது வளராது.
ஸ்ட்ரென்த் ஆகும். ம்.
இப்படி எல்லாமே மெதுவாக ஒரு சீரான வேகத்தில் அவர் கொடுத்துட்டு வருவார். ஏன்னா நேரடியாக கொடுத்தா ஆன்மா தாங்காது, எதையுமே தாங்காது.
ம். Okay okay.
திடீர்னு இருட்டில் இருக்கவனை கொண்டு போய் 1000 வாட்ஸ் கொடுத்தா அவன் குருடாயிருவான், அவ்வளோதான், முடிஞ்சுது.
பட்டன். ம்.
ஒன்றும் தேவையில்லை. அண்டர் கிரவுண்ட்லேயே ரொம்ப நாளாக வசிக்கிறான், அவனை கொண்டு வந்து நேராக மேல் கிரவுண்டில் வச்சிங்கன்னா வீசிங்கில் செத்துருவான்,
ம். ம்.
செத்து போயிடுவான். இது வரைக்கும் அண்டர் கிரவுண்டாகவே இருக்கான் அப்படின்னா மேலே வந்த உடனே அவனுக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும்.
ம். ஆ. ஆமா சாமி.
ஆக்சிஜனோட தண்ணியும் சேர்ந்து தான் இருக்கும். ஆக்சிஜனோட இயல்பே தண்ணி தான், குளிர்ச்சி.
ஆ, ஆமா. ஓகே.
லங்ஸை தண்ணி குடிச்சு செத்துருவான்.
நீ ஆ.
அவன் தண்ணியில் மூழ்கின மாதிரி, அவன் மூழ்கி சாகடிக்க வேண்டியதில்லை, மேலே வந்தாவே செத்துருவான்.
ஆ.
அப்போ அவனை மெல்ல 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 அந்த வெளி காத்துக்கு மெல்ல பழக்கப்படுத்துவாங்க, நேரடியாக கொண்டு வர முடியாது.
பார்த்து பழக்கப்படுத்தணும். ம்.
இப்படி புலன்களை மனுஷனுக்கு நேரடியாக குழந்தைகள் இருக்கும்போதே 5 புலன்களை கொடுத்துட்டாலும் மெல்ல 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 அந்த புலன்களுக்கு அதனுடைய உலகத்தை அறியும் இயல்பை மாற்றுவார்.
ம். ம்.
குழந்தையா இருக்கும்போது
ம்.
இங்கே பேசினாங்க தான் கேட்கும், அங்கே பேசுறது கேட்காது.
ம்.
இல்லை, ஒரு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் கேட்கும், ஒரு வயசுக்கு அப்புறம் அங்கே கேட்கும்.
ஆமா. ம்.
ஒரு இப்பெல்லாம் அந்த மலையிலிருந்து யாராவது சத்தம் போட்டாங்க இப்போ கேட்கும்.
ம்.
இப்போ புலன்கள் வலுவாயிருச்சு.
ம்.
அப்போ இன்னும் உலகத்தை நல்லா தெரிஞ்சுக்கும்.
ம்.
ஞானேந்திரியம் இதே மாதிரி
ஓ.
ம்.
புலன்கள் வலுவாகணும்.
ம்.
புலன்கள் முதல்ல ஒவ்வொன்றா கொடுக்கப்படும், அப்புறம் இந்த புலன்கள் வலுவாக்கப்படும்.
ம். ம்.
இந்த புலன்கள் ஒவ்வொன்றா கொடுக்கப்படுது இல்லையா, கருவிகள் ஒவ்வொரு கருவிகளாக கொடுக்கப்படுவது தான் புல்லாகி பூடான்னு சொல்லி இந்த பல பிறப்புகள் பரிணாமங்கள் ஒன்று.
ஓகே சாமி. ம்.
இந்த பல பரிணாமங்கள் முடிஞ்சு கடைசியில மனுஷனா மாறினாலும் அந்த கருவிகள் எல்லாம் வலுவாகணும்.
ம்.
வலுவா இருந்தா தான் உலகத்தை நல்லா தெரிஞ்சுக்க முடியும், அப்புறம் தன்னை ஆராய முடியும். கர்மேந்திரியம் பலமானா தான் ஞானேந்திரியத்தை பயன்படுத்தி யோசிக்க முடியும்.
ம்.
இப்போ இந்த கர்மேந்திரியம் பலமாகணும்னா நேரடியாக குழந்தையா இருக்கும்போதே 5 பலமாகாது, அதுக்கும் கொஞ்சம் காலம் ஆகும்.
ம்.
அப்போ அது வளரணும். இப்போ வளர்றதுக்கு இது வளரணும்னா அதனால உணவு தேடி உண்ண முடியாது.
ம்.
ஏன்னா குழந்தை நிறைய புலன்கள் கொடுத்துட்டோம்.
ம். Okay, okay. ம். புரியுது சாமி. ம்.
அமீபா வந்து இனப்பெருக்கம் எப்படி பண்ணும்? இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ரெண்டா பிரிஞ்சிடும்.
தன்னைத்தானே இது பண்ணிக்கும். தன்னைத்தானே. ஆ.
இது தனியா உணவு தர ஆரம்பிச்சிடும், இது உணவு ஒரு தர ஆரம்பிச்சிடும்.
ஓ!
அதுக்கு உலகங்கிறது வேற, அது உலக அறிவே வேற.
வேற.
போய் அது சாப்பிட்டுக்கும், இது போய் சாப்பிட்டுக்கும், அவ்வளவுதான்.
ம்.
ரெண்டா பிரிஞ்ச உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம். அப்படியே போயிடும். ம்.
ஆனா இந்த கருவிகள் அதிகமாகிறதுனால உடனடியாக போய் அதனால உணவு தேட முடியாது.
ம்.
பாலூட்டிகளே இப்படிதான் முழுசா, பறவைகளே இப்படித்தானே.
ஓகே, ஓகே. ஆமா சாமி. ம்.
யாரெல்லாம் இந்த பந்தபாசத்துல பெத்தவங்க இருந்து இந்த குழந்தைய வளர்க்குறதா எந்தெந்த உயிரினங்கள்லாம் இருக்கோ அதெல்லாமே இந்த விதிக்குட்பட்டதுதான்.
ம். ம்.
அதனுடைய புலன்களுடைய அறியும் திறன் வந்து அதுக்கு கீழே இருக்கிற உயிரினங்களை விட மேம்பட்டது.
ம். Okay, okay.
இந்த புலன்கள் இந்த கருவிகள் வலுவானா தான் உலகம் நல்லா தெரியும். அப்புறம் தன்னறிவு வரும், உலக அறிவு, அப்புறம் தன்னறிவு, பாச அறிவு, பசு அறிவு, அப்புறம் பதி அறிவு வரும்.
ம். ம். ம்.
நேரடியாக பதி அறிவு கொடுக்க முடியாது. சரி, அப்போ இந்த கருவிகளை கொடுக்கறதுக்கு பல பிறப்புகள் தேவை, நேரடியாக கொடுக்க முடியாது.
ம்.
இந்த கருவிகள் 5 கருவிகளையும் கொடுத்துட்டாலும் அந்த கருவிகள் வலுவாகிறதுக்கு 16 வயசு தேவை.
Okay, okay. ம்.
இப்படியே பழக்கப்படுத்திக்கிட்டே வருவார். இந்த கருவிகள் வலுவாகிற வரைக்கும் அது என்ன சாப்பிடும்? உணவு தேட முடியாது, யாராவது வளர்த்தணும் இல்லை?
ம். ஆமா சாமி.
எப்படி வளர்த்துவாங்க? என்னுடைய பிள்ளை அப்படிங்கிற அந்த பாச உணர்வு இருந்தால் தான் அது போதும்.
ஆமா. அப்பதான் அது. ம்.
குருவிகளுக்கோ தாய் தந்தை, எந்த தாய் தந்தைக்கும் சம்பாரிச்சுட்டு வந்து உணவை தேடி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லித்தர வேண்டியதே இல்லை. பயாலஜிக்கலாகவே அது வேலை செய்யும்.
ஆமா சாமி.
இது ஒரு கோடட், பயாலஜிக்கலாக கோடட், அது பதிவு பண்ணப்பட்டது.
கூட ஆமா. ஓகே.
அந்த பாசம் உருவாயிடும்.
ம்.
இது யார் உருவாக்குனான்னா அவனே படைச்சு கொடுத்துருக்கான் இந்த சிஸ்டத்தை.
ம். ம்.
இந்த பந்த பாசம் இல்லைன்னு வைங்க, பெத்து போட்டுட்டு அப்படியே போயிட்டா அது என்ன வளருமா?
ம்.
அது 5 கருவிகள் இருந்தாலும் வளராது.
ஆ, அது வாய்ப்பு. ஆ.
வளர்ந்தா தான் உலக அறிவு வரும், தன்னறிவு வரும், அப்புறம் இறைவனை தேடி வீடு பேருக்கு போகும்.
வளரும். ம்.
இந்த வீடு பேருக்கு போறதுக்கு அவர் எவ்வளவு பெரிய சிஸ்டத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு பாருங்க. maya எவ்வளோ டீப்பு, இது அத்தனை maya சம்பந்தப்பட்டது.
ம்.
maya டீப், இவ்வளோ டீப்பு.
ம். ம்.
மாயாவில் இத்தனை உலகத்தை படைச்சிருக்காரு, இத்தனை பரிணாமங்களை அமைச்சு அது இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு செஞ்சு வச்சிருக்காரு.
ம்.
இந்த பந்தபாசங்கிற ஒரு பற்று பற்று தானே, இந்த பற்று இருந்தால் தான் குழந்தைகளுக்கு உணவை கொண்டு வந்து அந்த குருவி கொடுக்க முடியும்.
ஆமாம் சார்.
கொடுத்தா அந்த குருவி வளரும், வளர்ந்து அதனுடைய புலன்களை விருத்தி பண்ணிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னறிவு வரும். இந்த தன்னறிவு அடுத்த பிறப்பு கொண்டு போகும். அந்த அடுத்த பிறப்புல அடுத்த பரிணாமத்துக்கு போகும்.
ம்.
பாலூட்டியாக பிறக்கும். இந்த பாலூட்டியாக பிறந்து கடைசியில் மனுஷனுக்கு வரும்.
ம்.
இப்போ இந்த பெத்தவங்க ரெண்டு பேர் இருந்து இல்லைன்னா, இந்த பெத்தவங்க ரெண்டு பேரும் முதல்ல எதுக்கு இருக்கிறாங்க?
ஆமாம் சார். அது வளர்க்குறதுக்கு.
வளர்த்து
ம்.
வளர்க்குறதுக்கு.
சாப்பாடு.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒன்று விளக்கத்துல இந்த உடம்ப வந்து தனித்தனியாக ஒவ்வொரு ஆன்மாக்கும் உடம்ப ஒரு படைச்சு கொடுக்க வேண்டாம், மாயாவுடைய படைச்சுக்கிட்டோம்.
ம். ஆ. படைப்பு படைப்பு படைப்பான ம். ம்.
மாயாவை அதுவே உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
அவருடைய திருவருளை பயன்படுத்தி, அதாவது அவருடைய ஆற்றலை பயன்படுத்தி maya வந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உட்காந்துறாரு.
ஆ. ம். ம். ஓகே.
எப்பவுமே சிஇஓ நேரம் வந்து எல்லாத்துக்கும் உட்காந்து டிசிஷன் எடுத்துட்டு இருக்க முடியுமா?
ம். ம்.
இது முதல்ல.
ம்.
ரெண்டாவது என்ன பண்றாரு, ஒவ்வொரு கருவியா கொடுக்குது.
ம்.
அதனால maya வளர்க்கும் தாய் திருவருளோட, அதனால தாயின்னு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க.
ம்.
நான் ஒவ்வொன்றா கொடுக்குது இல்லை, ஊட்டுது இல்லை. இதே மாதிரி ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் பந்தவாச உணர்வையும் கொடுத்துட்றாரு. அவரே தான் பற்றையும் கொடுக்குறாரு.
ம்.
இந்த பற்றை எதுக்கு கொடுக்குறாருன்னா, அப்பதான் அந்த ஒரு உடம்பு ஒரு ஆன்மாவுக்கு ஒரு கொடுக்குறாரு. எதுக்கு கொடுக்குறாரு? வீடு பேர் இடையிருக்கு. அந்த ஆன்மா வந்து இப்போ குழந்தையா பிறந்திருக்கு, அது வளரணும்.
ம்.
வளரணும்னா யாரோ ஒருத்தர் உணவு கொடுக்கணும்.
ம்.
அதனால தந்தை தாய்க்கு விதையிலேயே அந்த பந்தவாசத்தை கொடுத்துட்றாரு. என் குழந்தை நான் சோறு போடணும்னு சொல்லி அந்த பற்றை ஆரம்பத்துல விதைச்சிடுறாரு.
ம். ம்.
முன்னாடி இல்லை, குழந்தை பெத்தோடனே அது தன்னால வந்துடுது.
ஓகே. அது தானா வந்துடும். ம்.
பெண்களுக்குள்ள ரொம்ப அழகா தெரியும், வித்தியாசமாவே தெரியும், அந்த கேரக்டரே மாறிடும்.
ம். ம். மாறிடும். ம்.
முன்னெல்லாம் கடைக்கு போனோம்னா ஒரு நல்ல சட்டை இருந்துச்சுன்னா ஆஹா நல்லா இருக்கு நாம மாட்டிக்கலாம்னு நினைப்போம்.
ம்.
ஒரு சுவையான உணவு பார்த்தோம்னா நாம சாப்பிடலாம்னு நினைப்போம்.
ம்.
குழந்தை பெற்றுட்டா சுவையா இந்த உணவு நல்லா இருக்குமே, வீட்டுக்கு பசங்களுக்கு வாங்கிட்டு போவோமே, எனக்கு மறந்து போயிடும்.
ஆ.
எல்லாம் எல்லாம் மாறிடும்.
தனக்குன்ற அந்த இது போயிடும். ம்.
இந்த நல்லா இருக்கு, அந்த சட்டை நல்லா இருக்கு, பையனுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
தனக்குங்கிறது போய் இந்த குழந்தைகள் மேல பந்தவாசமும் மாறிடுது. இந்த பந்தவாசம் அவரே விதைச்சது. இந்த பந்தவாசம் இல்லைன்னா அந்த ஆன்மா வளர்ந்து முதிர்ச்சியாகி தன்னறிவு வளர்த்துக்கவே முடியாது.
ம். ம்.
அந்த உடம்பை எதுக்கு கொடுத்தாரோ அந்த பர்பஸே செய்ய முடியாதபடி போயிடும். அப்போ யாராவது வளர்க்கணும் 16 வயசு வரைக்கும்.
ம்.
அதுக்கு தந்தை தாய் வேணும்.
வேணும். ம்.
தந்தை தாய் வேணும்னா அவங்க எப்படி வளர்ப்பாங்க? தன்னை எரியாம அவங்க செய்யணும் அப்படின்னா அதனால பற்றை உள்ள விதைச்சிட்டாரு, அது நடத்தும்.
ம்.
ஆனா அந்த பற்றிலே மூழ்கி கிடக்கிறது நம்ம தப்பு. இதுலயே மூழ்கி கிடத்தக்கூடாது.
ம்.
இந்த பந்தவாசமும் வந்து இல்லை அப்படின்னா, தந்தை தாய் இல்லைன்னு நமக்கு உடம்பு கிடையாது.
ம்.
பந்தவாச பற்றெல்லாம் தப்பு, பற்று வச்சு கூடாது, பற்று அறுத்துட்டு தெரியணும்.
ம். ம்.
பற்று அறுத்துட்டு தெரியணும்னா நீ இங்க இருக்க மாட்ட, நீ வளர்ந்து வந்திருக்க மாட்ட. உங்க தாய் தந்தையை பற்று அறுத்துட்டு தெரிஞ்சா அடுத்த ஜென்ரேஷனே இருந்திருக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இன்னொரு ஆன்மா கடை தர முடியாது. அப்ப பந்த பாசம் சரிதான், ஒரு எல்லை மீறக்கூடாது.
ஆ. ம்.
பற்று இருக்கிறது பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனேன்னா அது அந்த குழந்தைய வளர்த்துனதுக்கு அப்புறம் பற்றுங்கிற ஒன்னையே வந்து எல்லார் மனசுலேருந்து அவர் எடுத்துடுறாருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். எடுத்துடுறாங்க.
இந்த வாக்கியத்தின்படி பாசமாம் பற்று அறுத்துறாருல, எல்லாத்துலேயும் பற்று எடுத்து பற்று விட்டா மோட்சம் இல்லை.
ஓகே. ஆ. ஆ. மொத்தம் ஆ ஆ. ஆமாம் சாமி.
இது ஒரு கருத்து இருக்குல்ல.
ஆமாம்.
பற்று பூரா மனசுலேருந்து அவங்க எடுத்துட்டாங்கன்னு வைங்க, எந்த குழந்தை வளரும்?
ஃபுல்லாத்தையும் எடுத்துடுறோம். ஆமாம். ஆ.
ஒருத்தரும் கடை தர முடியாது.
ம். ம்.
பற்றை விதைக்கிறதும் தான் அந்த வளைஞ்சு போற பாதை சொன்னேன்ல, இந்த வளைஞ்சு போற பாதையில பற்று வரும்.
ம். ஆமாம் சாமி. ம்.
குருவுக்கு சிஷ்யன் மேல பற்று இல்லைன்னா ஒன்றும் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஆ.
அந்த இடத்துல ஒரு பற்றை விதைப்பார்.
ஆ ஓகே. அப்புறம்
எதுக்கு? கடை தேர்றது, இன்னொரு ஆன்மா கடை தேர்றதுக்காக.
ம்.
ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவை கடை தேர வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல பற்று இருக்கணும்.
ம்.
இந்த பற்றை அவரே விதைச்சிருவார் உள்ளுக்குள்ள.
ம்.
அதனால பந்தவாசம் வச்சுக்கிறது, பற்று, நீ பற்றோட இருக்கிற உனக்கு இறைவனுக்கு சம்பந்தம் இல்லை அப்படி இல்லை இல்லை.
ம். ம்.
பற்றை கொடுக்கறதே அவர்தான்.
ம்.
இந்த பற்றுக்கு வேற அர்த்தம், இந்த அர்த்தம் இல்லை. நீங்க தங்க நகையை மேல வச்சிருக்கிற பற்றெல்லாம் இல்லை, இன்னொரு ஆன்மாவுக்கு உணவு கொடுக்குற பற்று.
ஓகே.
அதனால இதை தவறா புரிஞ்சுக்கிட்டு அன்னதானம் கொடுக்கறதே வந்து என்ன சொல்லுவீங்க, இறை செயல், அந்த அளவுக்கெல்லாம் போகக்கூடாது.
ம். ம். ம்.
அதெல்லாம் தவறா புரிஞ்சுக்கூடாது. பெற்றோர்களை உருவாக்குறதும், ஒருத்தனை கல்யாணத்துக்குள்ள சம்சாரத்துக்குள்ள தள்ளுறதும், ஒருத்தனை குழந்தை வைக்க வைக்கிறதும், அந்த குழந்தைங்க மேல பாசம் வைக்க வைக்கிறதும் அத்தனை இறை காரணமாக தான் செய்யுது. அது தப்பு இல்லை இல்லை. நாம பிரம்மச்சரியா வந்துடுறோம், நாம தப்பிச்சிடும்ப்பா, அவன் பாரு சிக்கிட்டான் பாரு, சிக்கல்ல இல்லை, அது இறை செயல்தான்.
ம். ஆ. ஆ.
இது எல்லாமே வந்து இறைவன் ஆன்மாவை கடைத்தேற வைக்கிறதுக்காக செய்யற செயல். அதனால பந்தவாசம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, அர்த்தம் இல்லாமல் பேசக்கூடாது. இங்க இருக்கிற அத்தனைக்குமே காரணம் இருக்கு. பற்று வைக்கிறதுக்கு காரணம் இருக்கு. பெண்ணா பிறகுறவங்கள எப்படி கடை தேருவாங்க?
ம்.
ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு தடவை ஆணா பிறக்கணும், ஒரு தடவை பெண்ணா பிறக்கணும், அப்புறம் தான் கடை தேர முடியும். maya ன்னு நமக்கு ஒரு உடம்பை கொடுத்துருக்குல்ல, இந்த maya உடம்பு இன்னொரு உடம்பை உருவாக்கிட்டாக்க அப்புறம் தான் பிரம்மச்சரியத்துக்கு வர முடியும், துறவுக்கு வர முடியும்.
ஆமாம் சாமி.
ஏற்கனவே ஒருத்தன் பெண்ணா பிறந்திருக்கான், அப்புறம் தான் வீடு பேர் அடைய முடியும். நேரடியாக ஒருத்தன் ஆணா பிறந்து அப்படியே வீடு பேர் போக முடியாது.
ஆ.
ஒரு தடவை பெண்ணா பிறந்து இந்த உடம்பின் மூலமா இன்னொரு ஆன்மாவை உருவாக்கி, ஆன்மா உருவாக்கணும் இல்லை, இன்னொரு ஆன்மாவுக்கு உடம்பை கொடுத்து அதை வளர்த்து எடுத்து இந்த காரியத்தை, அதாவது இது கர்மம், இந்த கடமையை செஞ்சு முடிச்சுட்டு தான் அது அடுத்த ஜென்மத்தில் ஆணா பிறந்து அப்புறம் வந்து முக்தி நெறிக்கு வரணும், அல்லது அந்த ஜென்மத்திலே முக்தி நெறிக்கு வரணும் பெண்ணாவே இருந்து.
ஏன் சாமி? ம். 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 ஆ.
ஆ.
பிள்ளை பெறாம யாருமே முக்தி நெறிக்கு வர முடியாது. இந்த ஜென்மத்துல வேணா பாக்குறதுக்கு அவங்க பிரம்மச்சாரியா இருக்கலாம், கல்யாணம் பண்ணாம.
ஆனா ஓகே. ஆ, அப்படியா?
ஆனா இதுக்கு முன்னாடி நிச்சயமா பெண்ணா பிறந்துதான் வரணும், பிறந்தே தீரணும்.
ஓகே. ஆ ஆ.
இது ஆன்மாவுடைய விதி. ஒரு தடவை ஆணா பிறக்கணும், ஒரு தடவை பெண்ணா பிறக்கணும், அட்லீஸ்ட் ஒரு தடவை. மனுஷனா இருந்தாலுமே ஆணா ஒரு தடவை பிறக்கணும், பெண்ணா ஒரு தடவை பிறக்கணும். பிறந்தா தான் முக்தி நெறி சேர முடியும்.
ம்.
நேரடியாக யாரும் போயிட முடியாது.